வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் தொடர். இந்த தொடரில் சுய முன்னேற்ற நூல்கள் பற்றி பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்க இருப்பது As a man Thinketh என்ற ஜேம்ஸ் ஆலனின் நூல். இந்த நூலை பற்றி நம்மிடம் அறிமுகம் செய்ய இருப்பவர் நம்முடைய சிறப்பு விருந்தினர் டாக்டர் அனந்தகுமார் IAS அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார்.
ஜேம்ஸ் ஆலனின் எண்ணம் போல் வாழ்க்கை, As a man Thinketh, ஒரு வெரி ஃபேமஸ் புக். சொல்லப்போனால் சுயமுன்னேற்ற நூல்களுக்கெல்லாம் ஒரு பயனியர் புக். ஸோ இந்த புத்தகத்தை பற்றி ஒரு முதல் அறிமுகம்,
மிக்க நன்றி சார். மிகச்சிறப்பான ஒரு புத்தகத்தை பற்றி நீங்கள் பேச அழைத்திருக்கிறீர்கள். ஜேம்ஸ் அல்லனுடைய மனிதனை உருவாக்கும் எண்ணங்கள் அப்படின்ற தலைப்பு வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் ஜேம்ஸ் அல்லன் அப்படின்னா ஆ இல் லா இன் அல்லன் அப்படின்ட்டு நல்லன அல்லனன்ற மாதிரி இது வித்தியாசமான பேரில் எனக்கு அறிமுகமாகும் போது எனக்கு ஒரு 15 வயசு தான் இருக்கும். அப்போ நான் 8வது படிச்சுக்கிட்டு இருக்கேன் சார். அப்போது பள்ளிகளில் பேச்சு போட்டி, கவிதை போட்டி, கட்டுரை போட்டியிலெல்லாம் வெற்றி பெறும்போது புத்தகங்கள் பரிசளிப்பாங்க. இதே அளவிலான புத்தகம், சின்ன புத்தகம், அது பூக்கள் இன்னும் அந்த ரோஸ் கலரில் அந்த பூக்கள் போட்ட அந்த புத்தகம் வந்து அவ்வப்போது எடுத்து நான் படிக்கிறது உண்டு. இப்போ கூட எனக்கு தோன்கிறது அந்த புத்தகத்தினுடைய படித்ததனுடைய தாக்கம் தான் நம்ம வந்து தொடர்ந்து நிறைய சுய முன்னேற்ற புத்தகங்களை பற்றிய ஒரு நேர்முறை எண்ணம். ஆனால் அதே தருணத்தில் சுய முன்னேற்ற புத்தகங்களை படிப்பது வந்து நம்மளுடைய ஒரிஜினாலிட்டி என்று சொல்லக்கூடிய உண்மைத்தன்மையை பாதிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய என்னுடைய நண்பர்கள்லாம் இருக்கிறாங்க. நிறைய புத்தகங்களை பற்றிய மாற்று கருத்துக்களும் இருக்கு. இருந்தாலும் தொடர்ந்து சுய முன்னேற்ற புத்தகங்களையே படித்து அது மாதிரியே நம்ம வாழணும்னு சொல்ல வரல. ஆனால் நிச்சயமாக அந்த கருத்துக்களுக்கு சில எஃபெக்ட் உள்ள நமக்குள்ள ஒரு மாற்றங்களை கொண்டு வருவதற்கும் நல்ல விஷயங்களை உருவாக்கி கொள்வதற்குமான, நமக்கான நல்ல விஷயங்களை கண்டுபிடிப்பதற்குமான ஒரு வழி இருக்கிறது.
இன்ஸ்பிரேஷன்.
அப்படியே அதை பின்பற்ற வேண்டும் என்றில்லை. அந்த தாக்கத்தோடு இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் தொடங்கி வைத்ததே ஜேம்ஸ் அல்லன் தான் அப்படின்ட்டு நிறைய பேர் ஒப்புக்கொள்கிறார்கள். மாடர்ன் செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் மூவ்மெண்ட்னுடைய தந்தை என்று அழைக்கப்படுகின்ற இவருடைய புத்தகத்தை தேர்ந்தெடுத்து நீங்கள் வந்து இன்றைக்கு சிந்தனைக்காக கொண்டு வந்திருப்பது மிக சிறப்பான நல்ல விஷயம்.
ஒரு 120 ஆண்டுகளுக்கு முன்பு வெளிவந்த ஒரு புத்தகம். இதனுடைய அடிப்படைகள் என்ன, பேஸா என்ன, சொல்ல வர விஷயங்கள்
மிக மிக தெளிவாக சுருக்கமாக அவர் சொல்லி செல்கின்றார் சார். ஒவ்வொரு புத்தகத்திலையுமே நான் நண்பர்கள்ட்ட சொல்லும் பொழுது, இப்போ நான் இந்த தொடரில் இந்த 15 நிமிடங்கள்ல ஒரு புத்தகத்தை பற்றி பேசுவோம் என்று வைத்துக் கொள்வோம். அதை பார்த்து கொண்டிருக்கின்ற மாணவ செல்வங்களோ நண்பர்களோ இந்த புத்தகத்தை பற்றி படிப்பதற்காக நான் பேச வந்து it should not replace, substitute your reading உங்களுக்கும் ஜேம்ஸ் ஆலனுக்கும் நடுவில் நான் வந்து நிற்கிறதுக்காக வரல. என்னுடைய கண் பார்வையில் இது எப்படி இருந்தது. சில பேர் சொல்லுவாங்க, ஒரு டிஸ்கிரிப்ஷன் சொல்லுவாங்க இல்லையா, அம்பட்டன் பாலம் அப்படின்னு சொல்லக்கூடியது எப்படி அம்பட்டன் பாலம் ஆனது, வாஷர்மேன் பெட் எப்படி வந்தது, அந்த மாதிரியான பெயர்கள்லாம் எப்படி, அதாவது ஒருத்தர்லேருந்து இன்னொருத்தர் போய் இன்னொருத்தர் போகும்போது இன்ஃபர்மேஷன் டிசமினேஷனில் லாஸ் ஆஃப் கம்யூனிகேஷன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் படிக்கிறத நான் வந்து ரீப்ளேஸ் பண்ணல, ஆனாலும் சில கருத்துக்களை படிப்பதற்குரிய ஆர்வத்தை தூண்டுவதற்காக நான் வந்திருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு இந்த புத்தகத்தினுடைய எந்த புத்தகத்தை படிப்பதனாலும் அதனுடைய ப்ரிஃபேஸில் வந்து அந்த ஆத்தர் எதுக்காக எழுதினார்ன்றது சொல்லியிருப்பார். ப்ராவர்ப்ஸ் அப்படின்னு சொல்லி பைபிள், அதாவது கிறிஸ்தவ இலக்கியங்களில் மிக முக்கியமானவை. அதில் இருக்கிற அந்த வரி தான் As a man Thinketh அப்படின்றத வந்து அவர் ஒரு மனிதன் எப்படி சிந்திக்கிறானோ அப்படியே உருவாகிறான். இதைத்தான் சுவாமி விவேகானந்தர் சொல்லியிருப்பார். நீ எதுவாக நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிவிடுகிறாய் அப்படின்றத சொல்லியிருப்பார். மனம் போல் வாழ்வுன்ற கருத்தும் அதுதான். ஸோ அதுல இவர் வந்து இந்த புத்தகத்தை பற்றி அவரே சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, this book is a book that helps you to help yourself. அதை தமிழில் அப்படியே மொழிபெயர்த்து அங்கங்கே எழுதி வைத்துக்கொள்வது என்னுடைய பழக்கம். உங்களுக்கு உதவ உங்களுக்கு உதவும் புத்தகம் எப்படி உதவுகிறது என்று பார்த்தீர்கள்னால் அதனோட அடிநாதத்தை பற்றி கேளு. இந்த ஒரு புத்தகத்துக்கும் எதுக்காக எழுதியிருக்காங்க அப்படின்ற அடிப்படையான விஷயத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்வார். இவர் வந்து மிகச்சிறந்த ஒரு தத்துவ, அதாவது பிலாசபர், ரிஸ்க் இன்ஜினியர்னு சொல்றாங்க, நசீம் நிக்கோலஸ் தலாப். பிளாக் ஸ்வான் என்பது இந்த உலகத்தை புரட்டி போடக்கூடிய ஒரு கருத்துக்களை அடங்கிய புத்தகம். இதுவும் செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் புத்தகம் என்று அடித்து சொல்லலாம். எல்லா புத்தகங்களுமே செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் புத்தகங்கள் தான் என்றும் நாம் சொல்ல வேண்டும். அதை பற்றிய விவரங்களை நாம் தொடர்ந்து பேசுவோம். நசீம் நிக்கோலஸ் தலாபினுடைய கருத்து என்னன்னா, ஒரு ஆள் வந்து ஒரு செயலை செய்வதற்கு ஒன்றுக்கு மேற்பட்ட காரணங்களை சொல்கிறார் என்றால் அதை ஏற்றுக்கொள்ளாதீர்கள். ஒரு காரணம் இருக்க வேண்டும், ஒரு புத்தகத்தில் ஒரு விஷயம் சொல்லப்பட வேண்டும், அப்படி அவர் சொல்லியிருப்பார். அதுதான் உண்மையானது, மிச்சம்லாம் திங்க் பண்ணி கொண்டு வரக்கூடியது என்று. ஸோ அந்த வகையில பார்க்கும்பொழுது இதில் அவர் சொல்லியிருக்கின்ற கருத்து வந்து, மனம் ஒரு தோட்டம், தயவு செய்து நல்ல பயிர்களை பயிரிடுங்கள். நல்ல பயிர்கள் என்பது எண்ணங்கள். நீங்கள் என்ன எண்ணுகிறீர்களோ அதுவே உண்மையாகிறது. நாம் கிட்டத்தட்ட பார்க்கக்கூடிய அந்த 6 புத்தகங்களிலும் இதனுடைய அடிநாதம் தான் இருக்கும் சார். ஏன்னா இவர் 1904 இதை எழுதிவிட்டார். தொடர்ந்து உள்ளே செல்கின்ற கருத்துக்களுக்கு போவோம். 7 விதமான கருத்துக்களை அவர் எடுத்து சொல்லியிருக்கின்றார். அது பிரின்சிபிள்ஸ் ஆஃப் 7 பிரின்சிபிள்ஸ் என்று சொல்கின்றார்கள். அதில் பார்த்தீங்கன்னா எண்ணம் தான் உங்களுடைய பண்புகளை உருவாக்குகிறது. எண்ணம் ஒரு தோட்டம் என்று சொன்னது. அப்புறம் எண்ணம் தான் சூழ்நிலைகளை உருவாக்குகிறது. அதுக்கு இந்த புத்தகம் மிகச்சிறந்த ஒரு சமீபத்தில் கிடைச்சது. இந்த புத்தகம் ஒருத்தருடைய ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷனுக்காக அவர் இந்த புக்கை வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. என்னங்க புத்தகம் நம்ம நண்பர்களே, புத்தகத்தை வந்து நம்ம பரிசீலிக்கின்றோம். பரிசீலிக்கும் போது நம்ம படித்த புத்தகங்களை தான் பரிசீலிக்க வேண்டும் என்று முடிவு செய்தால் நாம் நிறைய புத்தகங்களை படிப்போம். இந்த நிகழ்ச்சிக்காக திருஞானம் ஐயா அவர்கள் அழைத்ததுனால நான் நிறைய புத்தகங்களை மீண்டும் படிக்க நேர்ந்தது. மீண்டும் படிப்பது என்பது மிக மிக முக்கியமானது என்று ஆ. முத்துலிங்கம் ஐயா தன்னுடைய புத்தகங்களிலே சொல்லியிருக்கார். மறுவாசிப்பு, நிறைய புத்தகங்களை மார்க் ட்வைன் ஆகட்டும் அல்லது பிளேட்டோ, அரிஸ்டாட்டில் இந்த மாதிரியான ஆட்களுடைய புத்தகங்களை எல்லாம் நம்ம ஆரம்பத்திலே படிச்சது தப்பு அப்படின்னு நினைச்சு சொல்றாரு அவர். ஏன்னா அதை நம்ம படிச்சுட்டோம், நம்ம மறுபடியும் படிக்க வேண்டியது இல்லைன்ட்டு. படித்த புத்தகங்களை மறுபடி படிக்கும் பொழுது அது, அதாவது ரீடிங் is sowing, ஒரு முறை படிக்கிறது வந்து விதைப்பது போல, ரீரீடிங் is harvesting என்று சொல்கிறார்கள். அதனால ஜேம்ஸ் அல்லனை வந்து மீண்டும் படிக்க, மீண்டும் மீண்டும் படிக்கிறதுக்கு இந்த உங்களுடைய இந்த அழைப்பு வந்து மிகுந்த பயனுள்ளதாக இருந்தது. ஆன்சர்ல வந்து ஒரு நல்ல நகைச்சுவையான ஒரு விஷயம் இருக்கு. அதாவது ஆன்சர்லையும் இவர் சொன்னதே தான் சொல்றாரு, இன்னும் கொஞ்சம் டெக்னிக்கலா சொல்றாரு. மிகச்சிறந்த இந்த புத்தகத்துல அவர் படிக்கலைன்னாலும் நான் படிச்சு பார்த்தேன். அதுல என்னோட பொண்ணும் படிச்சாங்க. படிச்சுட்டு நார்மன் கசின்ஸ் என்பவரை பத்தி இதுல எழுதியிருந்தாங்க. அவர் வந்து ஒரு குணப்படுத்த முடியாத வியாதி, அந்த வியாதி முதுகெலும்புல இருந்து நரம்பு இதெல்லாம் போயிட்டு பாதிக்கப்பட்டு டாக்டர்களே கை விரித்து விட்ட காலத்துல அவர் ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஹோட்டலுக்கு ரூம் மாறிக்கிறார். ரூம் மாறிட்டு என்ன பண்ணாருன்னா, அவரு நிறைய நகைச்சுவை படங்களை வந்து வீடியோஸ் ஓட விட்டு அந்த ரூம்ல பயங்கரமா சிரிச்சு சந்தோஷமா இருந்திருக்காரு. தன்னை மறந்திருக்கிறார், தன்னுடைய வியாதியையும் மறந்திருக்கார். காலப்போக்கில் வியாதி மறக்க வேண்டிய விஷயமாக போய் குணமாகி விட்டார் என்று எழுதுகின்றார். அந்த மாதிரியான மிராக்களை எல்லாம் ஆரம்பித்து வைத்தது இந்த புத்தகம் தான் என்று சொல்ல வேண்டும்.
அத்தனை வலி மிகுந்த ஒரு நோயை கூட எதிர்கொள்வதற்கு நகைச்சுவை உதவுது அப்படிங்கிறது
நகைச்சுவை உதவுகிறது. எப்படி உதவுகிறது? நகைச்சுவை மனப்பான்மையை மனதில் உருவாக்கி விடுகின்றது, மனசு உருவாக்கி விடுகிறது.
மகிழ்ச்சி மனப்பான்மையை ஒரு கொண்டு வந்துருது.
ஸோ அதை நம் நகைச்சுவை மனப்பான்மைக்கும் நகைச்சுவைக்கும் வேற வித்தியாசமான பொருள் இருக்கின்றது. அதாவது ஒருத்தருடைய மூடு சொல்லுகிறார் ஆங்கிலத்தில் MOOD, அதாவது மனப்பாங்கு. மனப்பாங்கை நம்மளால மாற்றிக்கொள்ள முடியுமா என்பதுதான் மிகப்பெரிய கொஸ்டின். சமீப காலத்தில் இருக்கின்ற உளவியல் அறிஞர்களுடைய தத்துவங்களிலே அது இவர் சொல்லக்கூடிய விஷயங்கள், பிளாக் ஸ்வான் என்பது வந்து ரேண்டமாக தற்செயலாகத்தான் நிகழ்ச்சிகள் நடக்கின்றன என்று. நடந்த பிறகு அந்த நிகழ்ச்சியை நாம் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும்? நேர்மறையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நேர்மறை சிந்தனையை பற்றி அடுத்த புத்தகங்கள் எல்லாம் இருக்கின்றன. அந்த புத்தகங்களெல்லாம் முன்னோடியாக இது இருக்கின்றது. இதில் மூன்றாவது சாப்டராக effect of thought on health என்று சொல்லியிருக்கிறார். அதனால அந்த புத்தகத்தை ஆன்சர் அப்படின்ற புத்தகம் Allan Pease and Barbara Pease எழுதியது. அது தொடர்ந்து தாட் அண்ட் பர்பஸ், நம்முடைய எதுக்காக நம்ம சிந்தனைகளை நகர்த்தி செல்ல முடியுமா என்று. The thought factor in achievement அப்படின்றது சாதனைகளை செய்வதற்கு எண்ணங்கள் எப்படி உதவி செய்யும். விஷன்ஸ் அண்ட் ஐடியல்ஸ், நம்முடைய குறிக்கோள்கள் இலக்குகள் எப்படி நிர்ணயிக்கப்படுகின்றன.
அமைதி, மன அமைதி தான் சார் மிக முக்கியமான ஒரு தேவையாக இருக்கின்றது. அதுக்கு ஒரு துணுக்கு சொல்லணும்னா, ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில் ஒரு கோர்ஸ் ஆரம்பிச்சிருக்கோம். என்னுடைய டாட்டர் வந்து இப்போ கல்லூரிக்கு கவுன்சிலிங் போவதுக்காக கம்ப்யூட்டர் சயின்ஸ் சிறந்ததா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சிறந்ததா, இன்ஜினியரிங்ல எந்த பிரிவு சிறந்தது, இந்த மாதிரியான மன உளைச்சலில் ஒரு மிகப்பெரிய education கன்சல்டன்ட்டை நான் அணுகினேன். அப்பொழுது அவர் சொன்னார், சார் 90 எக்ஸாம் இருக்கு சார் அப்படின்னாரு. அப்போ சார் என்கிட்ட ஒரு பொண்ணு தான் சார் இருக்காங்க அப்படின்னு சொன்னேன்.
சரி,
ஸோ அந்த மாதிரி மனிதர்கள் வந்து வெற்றியை நோக்கி தேடி அலைந்து கொண்டிருக்கின்ற காலத்துல மன அமைதி மிக முக்கியமாக போகிறது. கோர்ஸுகள் வந்திருக்கின்ற வேகத்துல பல கோர்ஸ் இதுவா அதுவா புதுசா வந்தது நல்லா இருக்கும்னு நினைக்கும் போது ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில ஒரு கோர்ஸ் போட்டிருக்காங்க, டிசைனிங் காம்னஸ் அப்படின்ட்டு. என்ன அப்படின்னா, சாஃப்ட்வேர்ல இருக்கிற ஆப்ஸ் இதெல்லாம் இன்னும் மன அமைதியை எப்படி உருவாக்குது, அதை பற்றி இந்த ஃபோக்கஸ் என்கின்ற புத்தகத்துல மிகச்சிறப்பாக டேனியல் கோல்மேன் அவர்கள் எழுதியிருக்கின்றார்கள். ஆனால் இது எல்லா சிந்தனைகளை வழிப்படுத்துகின்ற புத்தகத்திற்கு அனைத்திற்குமே தந்தையாக நின்று இவர் எழுதி செல்கின்றார். ஏற்கனவே சென்ற புத்தகத்தில் பார்த்தது போல சில வார்த்தைகள் வந்து மனதை ரொம்ப கவரும். அது எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரு 2 நோட்புக்கு உள்ள ஒட்டி அதில் உள்ள ABCDல வந்து கரெக்டாக எழுதி வச்சுக்கிட்டோம்னா நம்மளால அந்த புத்தகத்தை வந்து திரும்பி வாசிக்கிறதுக்கு, முக்கியமான விஷயங்களை எடுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இந்த டிப்ஸை வந்து பார்த்து கொண்டிருக்கின்ற நண்பர்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு புத்தகத்தை வந்து நம்ம வந்து அந்த புத்தகத்திலிருந்து அப்படியே எல்லாத்தையுமே நம்ம ஏற்றுக்கொண்டு விட முடியாது. அந்த புத்தகத்திற்கான மாற்று கருத்துக்கள் இருக்கலாம். அந்த புத்தகத்தை எழுதியவருடைய மற்ற புத்தகங்கள் என்ன சொல்கின்றன, அந்த புத்தகத்தை படித்தவர்களுடைய கருத்துக்கள் என்ன, இவை எல்லாவற்றையும் நாம் படித்து ஒரு மைய கருத்தை நாம் எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டியிருக்கிறது. வாழ்க்கை என்பது ஒரு ஃபுட்பால் டீம் என்று எடுத்துக்கொண்டால் ஒரு பிளேயர் மட்டும் நான் அதை பண்ணிடக்கூடாது. ஒரு 4-5 பேர் விளையாடும் போது தான் கோல் போட முடியும். இந்த 4-5 செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் புத்தகங்களோட கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது இந்த புத்தகத்திலே லக் என்பது ஒன்றும் இல்லை என்று அவர் அடிச்சு சொல்றார். Luck, there is no such thing as luck என்று சொல்லியிருக்கின்றார். ஆனால் நான் சொல்லியிருக்கேன், அவர் அப்ப சொல்லிட்டாரு. இப்போ வந்து லக் என்றே ஒரு புத்தகம் வந்திருக்கிறது, எட் ஸ்மித் என்று. தற்செயல் என்று நசீம் நிக்கோலஸ் தலாப் சொன்னதெல்லாம் வைத்து சேர்த்து பார்க்க வேண்டும். ஆனால் இவருடைய கருத்தில் பார்க்கும் பொழுது மிக முக்கியமான ஒரு பிலாசபிக்கல் பாயிண்ட், எந்த புத்தகங்களை படிப்பவர்களுக்கும் கான்ட்ராடிக்ஷன் வந்து விடுகிறது. திருவள்ளுவருடைய திருக்குறளிலேயே சில கான்ட்ராடிக்ஷன் சொல்லுவாங்க. ஊழி பெருந்தக்க யாவுல மற்றொன்று சூழினும் தான் முந்துரும் என்று ஒரு குறள் உண்டு.
விதிதான் வலியது வலியது.
விதிதான் வலியது என்று உடனே அடுத்து சற்று நேரத்தில் அவர் சொல்லியிருப்பார், ஊழையும் உட்பக்கம் காண்பார் உழைவின்றி தாழாது ஏற்றுபவர். அப்படின்னா கஷ்டப்பட்டு முயற்சி பண்றவன் விதியை முடிக்கலாம்.
அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது ரெண்டும் கான்ட்ராவர்சியா அப்படின்னு நம்ம எடுத்துக்க கூடாது. எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், நிகழ்ச்சி அல்லது ஒரு முயற்சி, கிரிக்கெட் பிளேயர், நான் ஒரு கிரிக்கெட் பிளேயர் சார், அதில் தான் விதி விளையாடும் என்று சொல்வார்கள். எல்லா விளையாட்டுகளிலுமே விளையாடுகிறது. பார்த்தீங்கன்னா இப்போ ஒலிம்பிக்ல 100 கிராம் வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை வினேஷ் போகாட் என்பவருடைய அவர் எதிர்பார்த்திருக்க மாட்டார். இந்த மாதிரியான ஒரு விளைவு ஏற்படுவதற்கு முன்பு வரை நாம் நம்பிக்கையோடு இருக்கலாம். ஏற்பட்ட பிறகு மனதை வலுப்படுத்திக் கொள்வதற்கு, சமாதானப்படுத்திக் கொள்வதற்கு அந்த குரலை பயன்படுத்தலாம். இந்த விஷயத்திலே லக் என்பது செயலை செய்வதற்கு முன்பு சொல்லியிருப்பதாக எடுத்துக்கொண்டு, லக் என்பது கிடையாது, how lucky he is என்றெல்லாம் ஆச்சரியப்படாதீர்கள். நீங்கள் உங்களுடைய எண்ணங்களை சரியான முறையிலே அழைத்து சென்றீர்களே ஆனால் வெற்றி அடைய முடியும் என்று சொல்லியிருப்பார். செரனிட்டி என்ன, அந்த அமைதி, அதை பற்றிய விவரத்துல ரெண்டே ரெண்டு சொற்கள், டெம்பஸ்ட் டாஸ்ட் சோல்ஸ் என்று இருக்கிறது. அதை தமிழ் படுத்தினால் புயலில் புலம்பும் ஆத்மாக்கள் என்று சொல்கின்றேன். புயலில் புலம்பும் ஆத்மாக்கள் எப்படி இருக்கின்றன? சார், என் பையன் வந்து அவனுக்கு கல்யாணம் ஆக போகுது, அவனை கால் கட்டு போட்டால் தான் சரியா வருவான்னு நினைக்கிற ஒரு அம்மாவை நான் சந்தித்தேன். அதே மாதிரி சார், என்னுடைய பொண்ணோட எதிர்காலம் வந்து இந்த தேர்வுகள் எல்லாம் எப்படி சரியா இந்த கல்லூரியில் நான் போகணும்னு பல கல்லூரிகளுக்கு அலைந்து, எங்கள் அப்பாவே என்ன அந்த நான் 20-30 வருடங்களுக்கு முன்னாடியே பல கல்லூரிகளை எல்லாம் ஆராய்ச்சி செய்து தான் கொண்டு சேர்த்தார். நாம் ஏரோஸ் என்று சொல்லக்கூடிய சில்ட்ரன்ஸ் போயத்தை நாம் பார்த்தோம். வாழ்க்கை என்பது மிகுந்த பிரச்சனைகளை சந்திக்கின்ற ஒரு போர்க்களம். வாழ்க்கையே போர்க்களம், வாழ்ந்துதான் பார்க்கணும் என்றெல்லாம் பாடல்கள் இருக்கின்றன. டெம்பஸ் புயலில் புலம்பும் ஆத்மாக்களுக்கு வேறவர் you may be, அவர் என்ன சொல்றார், ரைட் தாட், நீங்கள் நல்ல எண்ணங்களை தேர்ந்தெடுத்தீர்களே ஆனால் உங்களுடைய மனம் நாம் நடக்க போறது நல்லா நடக்கும் என்று சொல்லக்கூடிய optimism. Thinking fast and slow, இது வந்து நோபல் பரிசு வாங்கிய எழுத்தாளர் டேனியல் காஹ்னிமேன் அவர்களுடைய, இப்போ சமீபத்தில் காலமானார், அவருடைய புத்தகம். இந்த புத்தகம் தான் உலகத்துல வந்து மனிதர்கள் எப்படி சிந்திக்கிறார்கள் என்பது சார்லஸ் டார்வின் கண்டுபிடிச்ச எவல்யூஷனுக்கு ஈக்குவலா மனிதனுடைய சிந்தனை உள்ள போய் கண்டுபிடிச்சு எழுதியிருக்கிறார் என்று சொல்வார்கள். பிஹேவியரல் எக்கனாமிக்ஸில் இதனுடைய உச்சியில் இருக்கின்ற இந்த புத்தகத்தின் இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர் டேனியல் காஹ்னிமேன் வந்து ஒரு குணத்தை வளர்த்து கொள்ள வேண்டும் என்றால் அறிவியல் பூர்வமாக இவர் சொல்கின்றார், இவர் அனுபவபூர்வமாக சொல்லியிருக்கின்றார். ஒரே ஒரு குணம் தான் குழந்தைகளுக்கு வளர்த்துக்கணும் அப்படின்னு நான் விஷ் பண்ணேன்னா அந்த குணம் வந்து ஆப்டிமிசம் என்று சொல்கின்றார். ஒளிமயமான எதிர்காலம் கண்களில் தெரிகிறது என்று நினைக்கக்கூடிய பண்பு அதுதான் ஒரு மனிதர்களுக்கு தேவை. அதைத்தான் இவரும் சொல்லியிருக்கார். இன்னும் விளக்கமாக பல இடங்களில் பார்க்கும் பொழுது அச்சம் தவிர் என்ற ஒரு இடத்துல சொல்லியிருக்கின்றார். Eliminate doubt and fear. Doubt and fear, fear என்பது ரெட்டிகுலேட் சிஸ்டம் என்று சொல்கின்றார்கள். மூளையில் அடிப்பக்கத்திலேயே அடிப்படையாகவே அமைந்திருக்கின்றது. காடுகளில் வாழ்ந்து திரிந்த மனித குலமானது அங்கிருந்து தான் எவால்வ் ஆகி வந்திருக்கிறதுனால அந்த அச்சம் என்பது அடிப்படையான குணம். அச்சப்பட தேவையில்லை என்கின்ற தெளிவினை நாம் நம்முடைய மனதுக்கு திரும்ப திரும்ப சொல்வதன் மூலமாக நம்மால் அச்சத்தை அகற்றுவதற்கான முயற்சிகளை செய்ய முடியும். இதைத்தான் மகாகவி பாரதியார் தன்னுடைய நின்னை சரணடைந்தேன் பாடலிலே சொல்லியிருப்பார். மிடிமையும் அச்சமும் மேவி என் நெஞ்சில் குடிமை புகுந்தன கொன்றவை நீக்கன்று நின்னை சரணடைந்தேன் என்று சொல்லியிருக்கின்றார்.
அருமையாக சொல்லிட்டீங்க. கடைசியாக அவருடைய எசன்ஸாக உள்ள இந்த விஷயத்தையும் சொன்னீங்க. அதாவது ஒரு டெம்பஸ்ட், ஒரு புயலில் ஆமாம், ஒரு
டெம்பஸ்ட் டாஸ்ட் சோல்ஸ், புயலில் புலம்பும் ஆத்மாக்கள்.
புயலிலும் காட்டாற்று வெள்ளத்திலும் அடித்து செல்லப்படுவதுதான் மனித வாழ்க்கை. இது கிட்டத்தட்ட எல்லாருக்கும் பொருந்தது தான். ஆனால் இதை எதிர்கொள்வதற்கு ஒரு அச்சமற்ற சிந்தனை, ஒரு தெளிவான சிந்தனை, நேர்மறையான சிந்தனை, இதுதான் அடிப்படை அப்படிங்கிறதான் இந்த புத்தகத்தினுடைய சாராம்சம். இதை ரொம்ப அழகாக உங்களுடைய அனுபவங்களோட, உங்களுடைய வாழ்க்கை அனுபவங்களோடையும் நண்பர்களுடைய வாழ்க்கை அனுபவங்களோட இணைத்து சொன்னீங்க. மிக்க நன்றி சார். வணக்கம்.
மிக்க நன்றி சார், வணக்கம்.